Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் பெயர் சொல்லின் வகையை அறிதல் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் பார்க்கலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். பாரி கபிலர் மகளர் மகளிரை அழைத்துச் சென்றார். கபிலர் பாரி மகளிரை அழைத்துச் சென்றார். கபிலர், இந்த ஆன்சர் டி. கபிலர் பாரி மகளிரை அழைத்துச் சென்றார். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். தமிழ் மொழியில் சிந்தனை சிறக்க வேண்டும். வேண்டும் சிந்தனை தமிழ் மொழியில் சிறக்க. சிந்தனை மொழியில் தமிழ் சிறக்க வேண்டும். மொழியில் தமிழ் சிறக்க வேண்டும் சிந்தனை. ஆன்சர் ஏ, தமிழ் மொழியில் சிந்தனை சிறக்க வேண்டும். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல்ல ஆன்சர் சி, சுரதா இயல்பாகவே தமிழ் பற்றாளர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் ஆன்சர் டி, காந்தியடிகளின் ஆத்மா சக்தியால் மக்கள் ஈர்க்கப்பட்டனர். காந்தியடிகளின் ஆத்மா சக்தியால் மக்கள் ஈர்க்கப்பட்டனர். அடுத்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் ஆன்சர் சி, மரம் செடி கொடிகள் மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகள். அடுத்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல ஆன்சர் ஏ, கண் மூடி வழக்கம் மண் மூடி போக வேண்டும். அடுத்து கலிங்கத்து பரணியை பாடியவர் செயங்கொண்டார். அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல மோகல் காலையில் எழுந்தவுடன் பள்ளிக்கு சென்றான். ஆன்சர் டி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் இதில் ஆன்சர் பி, சேரர் சோழர் பாண்டியர் மூவேந்தர். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் ஆன்சர் சி, கலிங்கத்து பரணியை பாடியவர் செயங்கொண்டார். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். கண்ணுக்கு அழகு நல்லோரை காண்டல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க ஆன்சர் பி, கண்ணன் பாடத்தை எழுதி முடித்தான். அடுத்து என் கடன் பணி செய்து கிடப்பதே. அடுத்து நிலத்தடி நீர் வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகும். நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் ஆன்சர் ஏ, தமிழ் மொழியில் சிந்தனை சிறக்க வேண்டும். அடுத்த ஆன்சர் சி, நோயுற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க ஆன்சர் பி, கூடி படித்தல் வேண்டும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் ஆன்சர் ஏ, தொழிற்கல்வியே வாழ்விற்கு ஆதாரமானது ஆகும். அடுத்த கொஸ்டின், பத்து பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளை தமிழ் எனும் இலக்கியம். அடுத்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல நோயற்ற வாழ்வே குறைவற்ற வாழ்வு. அடுத்து நிலத்தடி நீர் வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகும். அடுத்து தன்னை போல் பிறரை நேசி. அடுத்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல நலமாக வாழ உடற்பயிற்சி செய்க. அடுத்து மாணவர்கள் வ மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். இதுதான் ஆன்சர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. ஆன்சர் டி. இதில் ஆன்சர் ஏ, நல்லவை ஒருபோதும் தீமை தராது. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஃபஸ்ட்டில் ஈசன், எழில், ஐயம், ஔடதம். அடுத்த அகர வரிசைப்படுத்தி எழுதுகள்ல கடமை, கடவுள், கடல், கடன். அடுத்த அகர வரிசைப்படி எழுத்து எழுதுக. சக்கரம், திக்கு, பிடி, வளம். ஆன்சர். அடுத்த அகர வரிசைப்படுத்தி எழுதுக. யவனம், யாக்கை, யாசகம், யாத்திரை. அடுத்த அகரவரிசைப்படி எடுத்து எழுதுக. தினவு, தீரம், துடுப்பு, துண்டம். அச்சுதன், ஊசி, காகம், ஞானம். அடுத்து இதில் ஆப்ஷன் சி, இனிமை, ஊக்கம், தமிழ், படித்தல். அடுத்த கொஸ்டின், வளமை, விவேகம், வேதம், வைகாசி. அடுத்து குறிஞ்சி, நெய்தல், பாலை, மருதம். மேல், மேல்வரி, மேலாக்கு, மேலாடை. கடமை, கிழமை, கேண்மை, கைக்கிளை. சட்டம், சாலை, சிறப்பு, சீற்றம். ஓமம், ஓலம், ஓவம், ஓவியம். அடுத்த கொஸ்டின், கதிரவன், சந்திரன், ஞாயிறு, திங்கள். இதில் ஆன்சர் சி, பசி, பசு, பசுமை, பசை. Answer D, Kerala, Tamil Nadu, Bhutan, Maharashtra. புருவம், புலி, புலி, புனைவு. கானகம், நாணயம், லாவகம், வானரம். எடுப்பு, எடை, எண், எண்ணம். தினவு, தீரம், துடுப்பு, துண்டம். அடுத்த கொஸ்டின், அணில், இலங்கை, உலகம், ஏணி. இதில் ஆன்சர் சி, வடக்கு, வடகம், வடம், வம்பு. இதில் ஆப்ஷன் ஏ, கனவு, தாமரை, பூபாலம், விக்கல். சாரல், சிச்சம், செம்மல், சொர்ணம்.
செவ்வாய், திங்கள், புதன், வெள்ளி. குருவி, சக்கரம், மேளம், வானம்பாடி. சித்திரை, பங்குனி, மார்கழி, வைகாசி. அந்தாதி, ஆராய்தல், ராசராசன், உலா. பெயர், பேச்சு, பேரம், பை. அரசன், இமை, எரிமலை, ஐராவதம். கங்கை, கஞ்சி, கசடு, கங்கை. ஆன்சர் ஏ. அகர வரிசைப்படுத்தி எழுதுக. கண், கண்டகம், கண்டம், கண்டி. அடுத்து நகம், மாசு, யோகி, லீரு. மஞ்சள், மட்டம், மடம், மண்டி. காட்சி, கேணி, கை, கோபுரம். மந்திரி, மயில், முருகன், மல்லை. அடுத்து தேறல், தேன், தையல், தைலம். அகிலம், இடி, எள், ஒளி. காதல், கிளி, குடம், குரல். சுக்கு, திப்பிலி, தேன், மிளகு. இதுதான் அகரவரிசைப்படுத்தி எழுதுதல். வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர், தொழிற்பெயரை உருவாக்கல். வேர்ச்சொல் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நம்ம வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர், தொழிற்பெயரை உருவாக்கலாம். இது வந்து T N P S C group four syllabus இருந்து பார்க்கலாம். வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர், தொழிற்பெயரை உருவாக்கல். படி என்ற சொல்லின் தொழிற்பெயரை கண்டுபிடி. படி என்ற சொல்லின் தொழிற்பெயர் படித்தல். உழு என்னும் வேர் சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடு. உழு என்னும் வேர் சொல்லின் வினைமுற்று உழுது. கல் என்னும் வேர்ச்சொல்லை வினையாளனையும் பெயராக்கி எழுதுக. கல் என்னும் வேர்ச்சொல்லுக்கு வினையாளனையும் பெயர் கற்றவன். சுடு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. சுடு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் சுடுதல். மகிழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. மகிழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் மகிழ்ந்தவன். கட்டு என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் தேர்க. கட்டு என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கட்டல். வருகின்றனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. வருகின்றனன் வேர்ச்சொல் வா. காண் எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று கண்டு. வேர்ச்சொல்லை தொழிற்பெயராக்குக. வை என்ற வேர்ச்சொல்லுக்கு தொழிற்பெயர் வைத்தல். தொடு என்பதன் வினையாளனின் பெயர் எது? தொடு என்பதன் வினையாளனின் பெயர் சாரி கொடு என்பதன் வினையாளனின் பெயர் கொடுத்தவள். செல் என்ற வேர்ச்சொல்லின் வினை வினையாளனையும் பெயரை தேர்க. செல் என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் சென்றவன்.
இகல் எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக. இகல் எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் இகழ்வார். போவாள் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. போவாள் இச்சொல்லின் வேர்ச்சொல் போ. எழுது என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்க. எழுது என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று எழுதினார். எடு என்ற வேர்ச்சொல்லை வினையாளனையும் பெயர் ஆக்குக. எடு என்ற வேர்ச்சொல்லை வினையாளனையும் பெயர் எடுத்தவன். கொடு என்பதன் வினைமுற்று என்ன? கொடு என்பதன் வினைமுற்று கொடுத்தாள். கொடு என்பதன் வினையாளனையும் பெயர் எது? கொடு என்பதன் வினையாளனையும் பெயர் கொடுத்தவள். நில் எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. நில் எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் நின்றவன். அழி எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று அழித்தல். வில் இச்சொல்லின் தொழிற்பெயர் விற்றல். பாடு என்பதன் தொழிற்பெயர் பாடுதல். மலர் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் மலர்ந்து. தேடு என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று தேடினான். துற என்ற வேர்ச்சொல்லை எதிர்மறை வினையாளனையும் பெயர் துறவோர். வீசு என்ற சொல்லின் வினையெச்சம் வீசி. கல் என்னும் வேர்ச்சொல்லை வினையாளனின் பெயர் கற்றவன். உழு என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று உழுதார். கட்டு என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கட்டல். பேசு என்ற வேர்ச்சொல்லை எதிர்மறை வினைமுற்று பேசான். தொழு என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சமாக்குக. தொழு என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் தொழுது. துற என்ற வேர்ச்சொல்லை எதிர்மறை வினையாளனையும் பெயராக மாற்றுக. துற என்ற வேர்ச்சொல்லின் எதிர்மறை வினையாளனையும் பெயர் துறவோர். வேர்ச்சொல்லை வினைமுற்றாக்குக. பகு என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று பகுத்து. வாழ் என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் எது? வாழ் என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் வாழ்தல். வேர்ச்சொல்லை வினையெச்சமாக்குக. காண். காண் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கண்டு. உழு என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று உழுது. போவாள் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. போவாள் இச்சொல்லின் வேர்ச்சொல் போ. வில் இச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்க. Will will என்ற சொல்லின் தொழிற்பெயர் விற்றல். வேர்ச்சொல்லை தொழிற்பெயராக்குக. வை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் வைத்தல். துற என்ற வேர்ச்சொல்லை எதிர்மறை வினையாளனையும் பெயரை மாற்றுக. துற என்ற வேர்ச்சொல்லின் எதிர்மறை வினையாளனையும் பெயர் துறவோர். மலர் என்ற வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்க. மலர் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் மலர்ந்து. Thank you.